ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா,
மறுபடியும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தாங்க வீடியோக்கு வந்திருக்கோம்.
ஆமா, என்னடா கிரகப்பிரவேச வீடியோ போட்டாங்க, அதுக்கப்புறம் ஆள் அட்ரஸே காணா அப்படின்னு பாக்குறீங்களா?
கிரகப்பிரவேசம்லாம் முடிச்சு.
ஆமாங்க,
ஆமாம், நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கும். இன்னும் அக்கா வீடு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, புது வீட்டுக்கு போயிட்டாங்களா, இல்லை பழைய வீட்டில் தான் இருக்காங்களா?
இப்போ கூட என்ன இந்த வீட்டுல என்ன பேசிட்டு இருக்கீங்க, அப்ப நீங்க என்ன இந்த வீட்டுல தான் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
என்ன அப்படின்னா, நம்ம என்ன வீடு மாறல, வீட்டு வேலை ஃபுல்லா இன்னும் முடியல. ஆக்சுவலி நல்ல நாள் முடியுது அப்படின்னு, தை மாசம் முடியுது அப்படின்றனால தான் தை கடைசியில் வச்சிடணுமேன்னு சொல்லிட்டு.
ஏன்னா நாங்கள் வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே தை மாதம் நம்ம கிரகப்பிரவேசம் வச்சிடணும் அப்படின்றத நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
ஆமா
அதனால எவ்வளோ வேலை நடந்திருக்கோ அதுக்குள்ளே நம்ம பால் காய்ச்சிடலான்னு காய்ச்சிட்டோங்க.
சரி,
ஆனால் இப்போ வந்து முக்கால்வாசி தான் வேலை முடிஞ்சிருக்கு.
இல்லை ஆல்மோஸ்ட் உள்ள உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். இப்போ வந்து மேல் மாடி வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம வீட்டோட அந்த ரூஃப் இருக்கு இல்லையா, ரூஃப் காங்கிரீட் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த ரூஃப் காங்கிரீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் டைல்ஸு ஜிப்ஸ் எதனாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். ஏன்னா மேல் மாடி ரூம் எடுத்துட்டு இருக்கேன். அந்த மாடி ரூமோட வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மேல் தளத்தை வந்து நம்ம டைல்ஸ் போடுறதா போட்டுக்கலாம், இல்லை தட்டு ஓடு போடுறதா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தேன். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி மழை, சரியான மழை அடிச்சு பேஞ்சது. மாடியில எங்கேயுமே மாடியில் நான் எங்கேயுமே வாட்டம் வைக்கல, தண்ணி போற மாதிரி.
கோடை மழை.
நம்ம டைல்ஸ் போடுறப்ப தட்டோடு பதிக்கிறப்ப நம்ம என்ன பண்றோமோ அப்ப பண்றப்ப அந்த ஓட்டையெல்லாம் வச்சு நம்ம எங்கிட்டு தண்ணி போகணுமோ ப்ராப்பரா வச்சுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருந்தேன். பட் நான் அதுக்குள்ளேயுமே மழை பெஞ்சு தண்ணிலாம் ரொம்பிருச்சு. சரி தண்ணி தான் ரொம்பிருச்சே, சரி மோந்து ஊத்திக்கலாம் அப்படின்ற ஐடியாவில தான் இருந்தது. பட் ஆனால் தேங்கி நின்று 2 நாள்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வீட்டுக்குள்ளார சீலிங்லாம் வேர்த்த மாதிரி அங்கங்க தண்ணி நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்பதான் விசாரிச்சப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, தளம் போடுறோம் அப்படின்னாவே போட்டதுக்கு அப்புறம் டைல்ஸோ தட்டோட ஏதோ ஒன்று போட்டுடணும். இல்லை போடாம இந்த மாதிரி எம்டியா இருந்தது அப்படின்னா இப்படிதான் கொஞ்சம் அங்கங்க தண்ணி கசிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்க டைல்ஸோ தட்டோட எது போடுறதா இருந்தாலும் போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டர் ப்ரூஃப் கோட் ஒன்று பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பத்தி எனக்கு சரியான ஒரு கிளாரிட்டி இல்லாம இருந்துச்சு. அப்புறம் தான் நம்மளோட ஃபாலோவர்ஸ் ஒருத்தவர் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கான்டாக்ட் பண்ணாரு. பார்த்துட்டு, பிரதர் நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு, சூப்பரா பண்ணிடலாம். ஆக்சுவலி இப்படிதான் பண்ணணும். எல்லா பேர் வீடுமே மேல வந்து சீலிங் போட்டதுக்கு அப்புறம் தட்டு ஓடு பதிக்கிறாங்க அப்படின்னா அந்த கேப்புக்குள்ளார இந்த மாதிரி தண்ணியை நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி லீக்கேஜ் வரும். இது லீக்கேஜில் அங்கங்க ஒரு மாதிரி ஈரம் காக்கும் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், அதை வந்து யூஸ் பண்ணுங்க. பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க பயங்கரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, இப்போ அந்த ப்ராசஸ் தான் நம்ம பண்ண போறோம்.
ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டில் அந்த வேலை தாங்க நடக்க போகுது.
ஆமா, இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு மேல தளம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த தளத்துக்கு மேல வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் பண்ண போறோம். அது என்ன பிராண்ட் அப்படின்னா மிஸ்டர் டேம்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த வகையில் நல்லா இருக்கும் என்னன்றதை நம்ம ப்ராக்டிக்கலா போய் மாடியில போய் அப்ளை பண்றதை போய் பார்க்கலாம். சரி ஓகே, போய் பார்க்கலாமா கௌரி?
வாங்க போகலாம், வாங்க. அதுக்காக தானே ரெடி ஆயிருக்கேன்.
வாங்க போலாம்.
ஃபைனலாக நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி வச்சுங்க. என்னடா அந்த வேலையை நான் பார்க்குறேன்னு பார்த்தீங்களா? வீட்டு வேலையை நம்ம தான் பார்த்தோம். ஸோ அதனால் அவங்களே பண்ணுறேன்னு தான் சொன்னாங்க. இல்லை இல்லைங்க, இந்த வீட்டில் என்னென்ன வேலை நடக்கணுமோ அதெல்லாம் என் கையால் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே எல்லாம் வாங்கிட்டோம். பிராண்ட் வந்து மிஸ்டர் டேம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிராண்டு. இது வந்து எப்படி ப்ராசஸ் அப்படின்னா 20 லிட்டர் தண்ணியில் இதை கலக்கணும். தண்ணி வந்து 18 லிட்டரு. ஸோ இதோட லிக்விட் வந்து 2 லிட்டர் கலந்தோம் அப்படின்னா டோட்டலாக 20 லிட்டர் வரும். இதை எடுத்து நம்ம வந்து பெயிண்ட் ப்ரஷ் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரியும் தடவலாம். ஸோ அந்த மாதிரி தடவுறப்ப கொஞ்சம் மிஸ் ஆகும், நமக்கு வேலையை அதிகமாக இருக்கும் அப்படின்றனால நம்ம இந்த ஏரியாவில் பூச்சி மருந்து அடிப்போம் பார்த்தீங்களா. ஸோ அந்த டேங்க், அந்த ஸ்ப்ரே டேங்க்னு சொல்லுவாங்க, அது ஒன்று நம்ம ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கோம். 18 லிட்டர் தண்ணியில் வந்து இது 2 லிட்டர் மிக்ஸ் பண்ணி டோட்டலாக 20 லிட்டர் இதை எடுத்து இது வழியாக போட்டு நம்ம அந்த ஸ்ப்ரே ஃபுல்லாக வந்து நம்ம மேலே வந்து சீலிங் ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸ்ப்ரே பண்ணுறது எப்படி அப்படின்னா நம்ம வந்து சீலிங்கில் மட்டும் இதை ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. சைடில் இந்த வால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வால்லையும் ஒரு 4 இன்ச்சுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த வாட்டர் ப்ரூஃபோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ராக்டிக்கலாக எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சு பார்த்துருவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கலந்து வந்து பார்ட் ஏன்னு சொல்லிட்டு இது வந்து பார்ட் பி. ரெண்டு லிக்விடுமே ஒன்றா கலந்தாதான் அதோட ஸ்ட்ரென்த்து வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்றாங்க. இது வந்து பார்ட் பி இப்போ கலக்க போகிறோம். மருந்துலாம் நம்ம முதுகில் சுமந்தாச்சுங்க. என்னடா பூச்சி மருந்து அடிக்கிற மாதிரியே மாறிட்டேன்னு நினைக்கிறீங்களா? என்ன பண்ணுறதுங்க, பட்ஜெட்டில் பண்ணுறோம். நம்ம வீட்டுக்கு நம்ம தானே வேலை பார்க்கணும். இவ்வளோ பெரிய பில்டிங்கே தனியாளர்னு பார்த்துட்டேன், இது பார்க்க மாட்டோமா? சரி வாங்க, எப்படி அடிக்கிறேன்ன்றது பார்க்கலாம் வாங்க.
அப்பா ஃபைனலாக வாட்டர் ப்ரூஃப் லிக்விட்லாம் மாடி ஃபுல்லாக அடிச்சு முடிச்சிட்டேங்க.
என்னது அடிச்சு முடிச்சியா? யார் அடிச்சா?
ஏங்க ஃபைனலாக நான் தானேங்க அடிச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தேன்.
பாத்துங்க, கடைசியா கொடு அப்படின்னு நான் ஒரு திருப்ப அடிச்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அடிச்சுவிட்டு நீ அடிச்சியா?
என்னங்க அதுல என் பங்கு இருக்கணும்னு என் மனசு அப்புறம் உறுத்தும்ல.
ஆக்சுவலி வந்து நம்மளோட வீடு ஸ்கொயர் ஃபீட் வந்து 850 900 ஸ்கொயர் ஃபீட் வருது. இதுக்கு வந்து லிக்விட் வந்து 2 டப்பா, அதாவது ஒரு செட்டுக்கு வந்து 2 டப்பா வரும். நம்ம 2 செட்டு தான் யூஸ் பண்ணோம். 2 கோட்டை அடிச்சு முடிச்சிட்டோம், அந்த அளவுக்கு இருந்தது. பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு 2 டப்பா கொடுக்குறாங்க. ஆக்சுவலி அந்த ஜோடியோட விலையே வந்து 1850 ரூபா அதோட ரேட் வந்து. பரவாயில்லைங்க, ரொம்ப என்ன சொல்றது சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்கு. இதை விட என்ன அப்படின்னா இப்போ நம்ம அடிச்சு முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. ஸோ இதோட குவாலிட்டியை நம்ம எப்படி செக் பண்ணோம் அப்படின்னா, நார்மலா ஒரு டம்ளர் தண்ணியை உத்து பார்த்தா அப்படியே
அதில் அப்படியே கொஞ்சமா தண்ணியை விட்டு பார்த்தோங்க. அப்படியே அந்த தாமரைப்பூ இலையில எப்படி அப்படியே தண்ணி ஒட்டாம நிற்கும் அதே மாதிரி இருந்துச்சு.
தண்ணி மிதக்கும். அந்த மாதிரி சீலிங்ல தண்ணியே நிக்கல பாத்துங்க, அப்படியே உருண்டுட்டு ஓடுது. ஸோ இது மட்டும் இப்படியே விட்டுறக்கூடாது. இது வந்து வாட்டர் ப்ரூஃப்கான நம்ம அடிச்சது. அடுத்து என்ன பண்ணுவோம், 2 நாள் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் சிமெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த சிமெண்ட்டை வந்து நம்ம தண்ணியில நல்லா குழச்சி சிமெண்ட் பால்னு சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம சிமெண்ட் பால் நம்ம கிரியேட் பண்ணி அதுல வந்து ஒரு லிக்யூட் இருக்கு, அது மார்க்கெட்ல நிறைய இருக்கு. அந்த லிக்யூட்ல ஊற்றி நம்ம நல்லா கலக்கி ஒரு கோட்டு பெயிண்ட் மாதிரி அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே டைல்ஸ் போடுறதா இருக்கட்டும், இல்லை சிப்ஸ் போடுறோம்னா நல்லா அந்த ஒரு மாதிரி சொர சொரப்பா ரஃப் பேஸ் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வளவலன்னு இருக்கும், அதுக்கு மேலே எது போட்டாலும் ஒட்டாது, அப்படியே இருக்கும், சைனிங்காகவே இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சிமெண்ட் பால் போட்டு மார்க்கெட் நிறைய இருக்கு இந்த ரஃபா அப்படியே கிரியேட் பண்ற மாதிரி, அதை நம்ம லிக்விட் கலந்து நம்ம ஒரு கோட் அடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம சிப்ஸ் காங்கிரீட் போடுறதுனால போட்டுக்கலாம். நல்லா ஒரு நல்லா குவாலிட்டியா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்லா சொர சொரப்பா ஒட்டும் நல்லா. அதுக்காக நம்ம அந்த லிக்விட் போடுறது. மித்தபடி இந்த குவாலிட்டி மிஸ்டர் டேம் போட்டதுல நான் ரொம்ப ஹாப்பி, சூப்பரா இருந்துச்சு. இதை விட
அதுவும் கரெக்டாக வெயில் நேரத்தில் தாங்க போடணுமா. இப்போ மணி 2 ஆகுது. ஒரு 12:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், 2 மணிக்குள்ள எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம்.
பாருங்க எப்படி வேர்த்து முடிஞ்சிருச்சு. வெயில் சரியான வெயிலுங்க. உங்க ஏரியால அவ்வளவு வெயில் இருக்கான்னு சொல்லுங்க. நம்ம திருச்சியில பயங்கர ஹாட் சிட்டிப்பா. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் என் வீடியோ போலன்னு கிட்டே இருக்கீங்க, வீடியோ நிறைய எடுத்து வச்சிருக்கேன். இந்த கிரகப்பிரவேசம் வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய வேலை நடந்திருக்கு, அதெல்லாம் வீடியோ கேப்சர் பண்ணி வச்சிருக்கேன். முழுக்க முழுக்க நம்மளே பண்ணதுங்க, பெருமையோட சொல்லிக்கலாம். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன். என்ன சொல்ல, உடம்புல உள்ள சத்து எல்லாமே போயிருச்சு அப்படிதான் சொல்லணும். அவ்வளவு ஹார்ட் ஒர்க்கு. வீட்டுக்குள்ள நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன், அது எதுவுமே போடலை. அப்புறம் வந்து ஹோம் டூர் வீடியோ நான் இன்னும் எதுவுமே போடல. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபுல்லாக காமிக்கிறேன் அப்படின்னு இருக்கேன்.
அதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போடுறோம்.
வீடோட டீட்டெயில் எல்லாமே நான் காமிக்கிறேன். அப்புறம் வந்து அந்த வீடு எப்படி கட்டினது எல்லாமே நான் அப்பப்போ வீடியோ போட்டிருப்பேன். பட் இருந்தாலும் அந்த வீடியோ எப்படி நான் கட்டினேன், அதுக்கு என்னென்னலாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்றலாம் டீட்டெயில் நான் இன்னும் நிறைய வீடியோலாம் போடுறேன். வெயிட் பண்ணுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து மிஸ்டர் டேம் அப்படின்ற ப்ராடக்ட் வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்னா அவரோட WhatsApp number கீழே நான் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. அதோட ரேட் வந்து 1850 ரூபா அப்படி வரும். கஸ்டமர் இந்த மாதிரி வாங்கணும்னா அந்த ரேட் வரும். இல்ல நான் எடுத்து நான் சேலா பண்றேன் அப்படின்னா ஸோ அது வந்து இன்னும் ரேட்டு குறைச்சி தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, அவரோட கான்டாக்ட் நம்பர் கீழே நான் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.
Okay friends, bye.